ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அனுஷம். அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு கேட்டை. நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி ஒரு நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி, பரணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்லத்தில் வளர்ச்சிகள் பெருகும். அதாவது உங்களுடைய உள்ளத்தில் நினைச்ச உயர்வுகளை சந்திக்க முடியும். வாகன யோகமும் வகையான செல்வமும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவிக்காக தாயாரை தவிர்ப்பது மானங்கெட்ட செயல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும். ஆபரண சேர்க்கையும் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அமையக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அற்புதமும் ஆச்சரியங்களும் எட்டு நாட்களுக்கே சொந்தம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க அபிநய சரஸ்வதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியோடு முயற்சிகள் செய்து வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இருக்கிற இடத்தில் நிம்மதிக்கு பஞ்சம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ஆதித்ய பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். கடந்த காலங்களில் தாமதமான பணி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதற்கும் துணிந்தவன் எதிர்காலத்திற்கு பணிந்ததில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் மரியாதையும் பெருகும். உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லப்பட்ட சொற்களும் எரியப்பட்ட கற்களும் திரும்பி வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க பிரசன்ன விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக பிரபல்யம் கிடைக்கும். உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மேலே செலவுகள் செய்தால் வரவுகள் போதாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டங்கள் சேரக்கூடிய அற்புதமான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்பர்களை பற்றி நாள் முழுதும் பேசினாலும் எதிரிகள் பற்றி எதுவும் பேசாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ வி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறக்கூடிய நிலையான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆபத்துக்களை சந்திக்காமல் அபாயத்தை தாண்ட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல். தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடங்க தெரியாத அரசனுக்கு ஆளத் தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க லலிதாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். நெருப்பாக செயல்பட்டு சிறப்புகளை சேர்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வதற்கு சத்தியம் தேவை, ஆள்வதற்கு பக்குவம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யங்கள் உதயமாகும். கடந்த காலங்களில் பழித்து பேசியவங்க மத்தியில் ஜெயித்து காட்டக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பவர்கள் உணவை தேடுகிறார்கள், பணக்காரர்கள் பசியை தேடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க வள்ளியம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். பொதுத்துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். நீண்ட கால கலைத்துறை ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துள்ளலோடு செயல்படுபவர்களுக்கு அல்லல்கள் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க கற்பகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.